அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நீங்கள் இங்கே அனுப்பின 3 மெசேஜ் விளக்கம் தாங்கன்னு கேட்டிருக்கீங்க. இது புரிஞ்சு நீங்கள் என்ன கேட்க வர்றீங்கன்னு சொன்னால், இந்த 3 ஹதீஸில் எந்த ஹதீஸ் உண்மைன்னு தானே கேட்குறீங்க நீங்கள். ஒன்று அவ்வலமா ஹலக்கல்லாஹு நூர நபிய்யிக யா ஜாபிர்னு அனுப்பிடுங்க. ரெண்டாவது என்ன அவ்வலமா ஹலக்கல்லாஹுல் கலம்னு அனுப்பியிருக்கீங்க. அதாவது அல்லாஹு தாலா முதல் முதலாக படைத்தது கண்மணி நாயகத்தின் நூறு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு செய்து நான் தோஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதா ஹதீஸு. ரெண்டாவது அல்லாஹு தாலா முதல் முதலாக படைத்தது கலமு பேனை என்று சொல்லக்கூடிய ஹதீஸு. அதேமாதிரி அல்லாஹு தாலா முதல் முதலாக படைத்தது அர்ஷு என்று சொல்லக்கூடிய இது வசனம் ஹதீஸு. இது அனுப்பி இதில் எது முதல்லன்னு கேட்குறீங்க, அதானே நீங்கள் கேட்குறீங்க. அதாவது பல பேர்களும் புரிஞ்சு வச்ச விதம் தப்பு, அதான் இங்கே மேட்டர். அதாவது இந்த ஹதீஸுகள் சம்பந்தமாக எல்லாம் இமாம்களெல்லாம் தெளி தெளிவாக நமக்கு பேசி தந்து போயிருக்குது. உதாரணமாக ஆரிஃபீன்கள், அல்லாஹுவை அறிந்த கண்மணி நாயத்தை அறிந்த அந்த ஆரிஃபீன்கள், உதாரணம் செய்த இமாம் அப்துல் அசீஸ் தப்பாக நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பிரீஸ் என்ற கிதாபில், சையதுனா இமாம் லருஸ் மாப்புல் லபியால நாயகம் அவங்களோட மின்ஹத்து சலந்தீப் ஃபி மௌலிதில் ஹபீப் என்ற கிதாபில், அதே மாதிரி வேறையும் பல பல நாதாக்கள் சம்ஷியாவுதீன் அலியுல்லா, அதே மாதிரி அவங்களோட மௌலிதுல் சாமியிலையும் அப்படி பல பல பெரிய நாதாக்களெல்லாம் இந்த ஹதீஸ் சம்மந்தமாக நமக்கு விளக்கி தருது. அதாவது இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அவ்வலமா ஹலக்கல்லாஹு நூற நபியிக யா ஜாபிருக்குமான வந்து அல்லாஹ் தாலா முதல் முதலாக படைத்தது கண்மணி நாயகத்தின் நூறு இல்லை. அதாவது நல்லா புரிஞ்சிக்க வேணும். அல்லாஹு தாலா முதல் முதலாக படைத்தது கண்மணி நாயகத்தின் ரூஹை தான் அல்லாஹு தாலா படைத்தது. எந்த ஒரு கலைப்பும் இல்லாமல், எந்த ஒரு கலப்பும் இல்லாமல் பரிசுத்தமாக தூய்மையான புனிதமான நிலைமையில் அல்லாஹு தாலா பரிபூர்ணமான நிலைமையிலேயே அல்லாஹு தாலா கண்மணி நாயகத்தின் ரூஹை படைச்சாங்க. கண்மணி நாயகத்தின் ரூஹ் எப்படி இருந்துச்சு? அதாவது கண்மணி நாயகத்தோட உடல் எப்படி இருந்ததோ அந்த உடல் அந்த உருவத்திலேயே கண்மணி நாயகத்தின் ரூஹத்தை அல்லாஹு தாலா படைச்சாங்க. அந்த மனித உருவத்திலேயே 2 கை 2 காலு என்ன 2 கண்ணு மூக்கு அது மாதிரி ஒரு மனித வடிவத்திலேயே கண்மணி நாயகத்தின் ரூஹ அல்லாஹு தாலா படைச்சாங்க. அதனால தான் கண்மணி நாயகம் அபுல் அர்வாஹ், எல்லா ரூஹுகளுக்கும் தந்தை யார்? கண்மணி நாயகம் தான். எல்லா ரூஹுகளுடையும் தந்தை கண்மணி நாயகம். அவங்க தான் முதல் ரூஹ். அந்த ரூஹத்தோட மனித வடிவம் தான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம். அந்த ரூஹு அல்லாஹ் தாலா முதலாக ரூஹா படைச்சது கண்மணி நாயகம். அபுல் பஷர் யார்? அபுல் பஷர் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதாவது இப்போ இந்த மனித உடல், அந்த மண்ணை கொண்டு படைச்ச அந்த மனித உடல், அந்த உடலை அல்லாஹு தாலா கண்மணி நாயகமாகி அந்த ரூஹோட மாடலே அல்லாஹு தாலா என்ன பண்ணாங்க? மனித உடலை படைச்சாங்க. பிறகு ஆதம் நபி ரூஹு அதில் என்ன பண்ணா சரி, அது இருக்கட்டும். அப்போ அல்லாஹு தாலா முதல் முதலாக படைத்தது கண்மணி நாயகத்தின் ரூஹ தான். சரியா? அந்த ரூஹுக்கு அல்லாஹு வச்ச பேரு தான் நூர்.
அதாவது அல்லாஹு தாலா கண்மணி நாயகத்தின் ரூஹ பரிபூர்ணமான நிலைமையில் அல்லாஹு தாலா படைச்சாங்க. படைச்சு அல்லாஹுவின் நூறு தஜல்லியின் ஒளி கண்மணி நாயகத்தின் ரூஹுக்கு காரணம். அதாவது கண்மணி நாயக அல்லாஹோட நூறு தஜல்லியோட ஒளியின் ஒளி, அல்லாஹோட நூறு தஜல்லியோட டைரக்டான ஒளி இல்லை, அந்த நூறு தஜல்லியின் ஒளியின் ஒளி. இப்போ உதாரணமாக ஒரு டோர்ச் அடித்தா அந்த டோர்ச்சிலேருந்து ஒரு லைட்டு போகும், சைடுலேருந்து ஒரு லைட்டு போகும். அந்த டோர்ச்சோட ஒளியோட பவர், ஒளிக்கு ஒரு ஒளி இருக்கும். பொதுவாக எந்த ஒரு ஒளி இருந்தாலும் அந்த ஒளிக்கு ஒரு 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 நூறுக்கு ஒரு லைட் இருக்கும்போது அல்லாஹோட ஒளியோட ஒளி, அல்லாஹோட நூறு தஜல்லியோட ஒளி, அந்த ஒளி கண்மணி நாயகத்தோட ரூஹு வாங்கினாங்க. ஏன்னா அந்த ரூஹு, அந்த ஒளி வந்து செய்தனா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க மேலே போட்ட உஹர்ற மூசா சைகாலா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி தரையில் அந்த மயக்க போட்டு தாங்க முடியாமல் விழுந்துட்டாங்க. மேலும் இந்த தூரு சீனா மலை என்ன ஆச்சு? அல்லாஹோட நூறு தஜல்லியின் ஒளியின் ஒளி, அதுவும் இந்த ஒழுங்காக தட்டினோன்னா தூரு சீனா மலை உடச்சி அந்த இதாக போயிடுச்சு, மண்ணாக போயிடுச்சு. அதே மாதிரி ஆனால் கண்மணி நாயகத்தோட ரூஹ் என்ன செஞ்சாங்க? அதை அப்படியே உள் வாங்கினாங்க. அல்லாஹோட நல்லா புரிஞ்சுக்கங்க, அல்லாஹு ரப்புல் ஆலமீனோட ஒளியோட ஒளி, அல்லாஹோட நூறு தஜல்லியோட ஒளியோட ஒளி தான். சரியா? நூறு தஜல்லி அப்படியே வாங்கல, அதோட ஒளி தான் அல்லாஹ் கண்மணி நாயகத்தை உள்வாங்கினது. அப்போ கண்மணி நாயகத்தோட ரூஹ் என்ன செஞ்சிச்சு? கடுமையான பிரகாசமாயிருச்சு. அப்போ அதுக்கு அல்லாஹு தாலா வைத்த பேரு தான் நூறுன்னு சொல்லி. கண்மணி நாயகத்தோட ரூஹுக்கு வேற நிறைய பேர் இருக்குது, நூறு, ஹபீபு, அப்படி பல பேர் இருக்குது. அந்த பேர்களில் ஒரு பேர் தான் கலம். கண்மணி நாயகத்தோட ரூஹுக்கு கலமு என்ற பேரும் இருக்குது. கலமுன்னு சொன்னால் என்ன? இல்முகளை சேகரித்து எல்லாம் சேகரித்து வைக்கிறது, அப்படி தானே எல்லாம் எழுதி வைப்பாங்கல்ல. அப்போ என்ன எழுதி வைக்கிறது. அப்போ அல்லாஹோட எல்லா பல இல்முகளையும் கண்மணி நாயகமாகிய அந்த கலம், அந்த கலமு தான் என்ன செஞ்சாங்க, எல்லாம் வச்சாங்க. கண்மணி நாயகத்துக்கு கலமு என்ற பேர் இருக்குது. இமாம் சுயூத்தி நாயகம் சம்மந்தமாக கண்மணி நாயகத்தோட 4000 பேர்கள் கொண்டு வந்த ஒரு கிதாபை எழுதியிருக்குது. அதில் இந்த பேர்களெல்லாம் இருக்குது. கண்மணி நாயகத்துக்கு கலமு என்ற பேர் இருக்குது, கண்மணி நாயகத்துக்கு அருஷு என்ற பேர் இருக்குது, பல பேர்கள் இருக்குது. அதனால் இங்கே ஹதீஸில் சொல்லக்கூடிய எல்லாம் கண்மணி நாயகத்தை தான் சொல்லுது. இன்ன அவ்வலமா ஹலக்கல்லாஹுல் கலமுன்னு சொன்னால் அல்லாஹ் முதல் முதலாக படைத்தது கலமு என்று சொன்னால் உண்மைதான். ஏன்னா அந்த கலமு அங்கே நாடுறது யார்? அங்கே கண்மணி நாயகத்தை தான் நாடுது. அல்லாஹ் தாலா முதல் முதலாக படைத்தது நூறுன்னு அங்கே நாடு என்ன? அதுவும் கண்மணி நாயகத்தோட ரூஹு தான். கண்மணி நாயகத்தோட ரூஹோட ஒரு பேர் தான் என்ன நூறுன்னு சொல்லி, கண்மணி நாயகத்தின் ரூஹோட ஒரு பேர் தான் கலம் என்று சொல்லி, கண்மணி நாயகத்தின் ஒரு ரூஹோட ஒரு பேர் தான் அருஷு என்று சொல்லி, இப்படி பல பேர்கள் இருக்குது. புரிஞ்சா உங்களுக்கு? அதனால் வந்து அந்த ஹதீஸுகள் எல்லாமே வந்து கண்மணி நாயகன் செய்தனா துஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்தோட என்னது அவங்கள தான் அங்கே குறிக்குது எல்லாத்துலேயும். சரியா? இன்ஷா அல்லாஹ் வேறு இருந்தால் திருப்பியும் கேட்டுக்கலாம்.